நடுவர் அவர்களே, எதிரணியை சார்ந்த சுப்பையா ஒரு விஷயத்தை சொல்றார். ஒரு காலத்துல கல்வி இருந்தது, நல்லா இருந்தது, இன்னைக்கு கல்வி கெட்டு போச்சு. இல்ல, ஒரு காலத்துல பெண் பிள்ளைகளை படிக்கக்கூடாதுன்னு சொன்னது நீங்க. இன்னைக்கு +2ல 94.7% பெண்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க, ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு காலத்துல நீ எல்லாம் படிக்கக்கூடாது, உன் ஜாதியெல்லாம் படிக்கக்கூடாது, வீட்டில் இருறா, வேலை செய்யடா, மலத்தாளுடா, குப்பையை பொறுக்கடான்னு சொன்னது போய் எவன் சொன்னாலும் நான் படிப்பேன்னு இன்னைக்கு பிள்ளைகள் படிக்க வந்துட்டாங்க, ஞாபகத்தில் வச்சுங்க. நீங்க யாரையும் தடுக்கலாம் முடியாது. ஏங்க ஒன்று ஞாபகத்தில் வச்சுங்க, ஒரு காலத்துல குழந்தை பிறந்தா தொப்புள் கொடி எடுத்து தாயத்தில் வைப்பாங்க, தாயத்தில் வச்சு கழுத்தில் மாட்டுவாங்க. கடைசியில் டாக்டரே குணப்படுத்த முடியலன்னா அதை கரைச்சி பாலில் ஊற்றி, பாலில் கரைச்சி வாயில ஊற்றிடுவாங்க, குணமாயிடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருந்து அது உண்மை, அறிவியல் பூர்வமாக. இன்னைக்கு எத்தனை பசங்க தாயத்து போடுறாங்க? எங்கள் காலத்துலேயே தாயத்து கிடையாது. இன்னைக்கு இருக்கிற பசங்க என்ன பண்ணுறாங்க? இன்னைக்கு இருக்கிற நிலைமை என்னன்னா, இந்த தொப்புள் ரத்தத்தை ஸ்டெம் செல்லை தனியாக பிரித்து ஸ்டெம் செல் வங்கி என்று தனியாக வச்சிருக்கான். அன்னைக்கு நான் மட்டும் தான் சாப்பிட்டேன். இன்னைக்கு நான் நினைக்கிறேன் என் பேரை, என் பேத்தி, என்னுடைய ரத்த சம்பந்தம் உள்ள எல்லாருக்கும் அதை பயன்படுத்தலாம். ஞாபகத்தை வச்சுங்க. பிளட் பேங்க் இருக்கு. அதை விட பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? தோல் வங்கி இருக்கு. இன்னைக்கு ஒருவருக்கு தோல் தானம் பண்ண முடியும். நீங்க பண்ணீங்களா ஒரு தடையாவது? உங்க காலத்துல ஏதாவது இருந்ததா? ஒரு காலத்துல உடம்பு சரியில்லை, ஒருத்தன் ஒரு மாதிரியா இருந்தாலும் அவனை பேய் பிடிச்சிட்டு இருந்து அவனை போட்டு அடிக்கிறது, வேப்பல்ல அடிக்கிறது. ஏண்டான்னு கேட்டா சுடுகாட்டு பக்கம் போயிருந்தான். நான் கேட்கிறேன், ஹாஸ்பிட்டலில் மார்ச்சரியில் வேலை செய்யறான், அவனுக்கு டெய்லியில பேய் பிடிச்சிருக்கணும். ஒரு வியாதியை கூட கண்டுபிடிக்க முடியாம நீங்க திணறிய காலம் ஒன்று இருந்தது. இன்னைக்கு என்ன பண்றான்? பேயை கலாய்க்கிறான் நம்மாளு. Muni 1, Muni 2, darling 1, darling 2, Kanchana 1, Kanchana 2, Kanchana 3. Sir, நான் ஜெகன்மோகினி படம் பார்த்து பயந்தவன். நான் வந்து சொல்லுவேன், அந்த படத்தில் பேய் வந்தது. இவன் வந்து என் பையன் சொல்றான், ராகவா லாரன்ஸ் பேயா வந்தான். அவன் தெளிவா இருக்காங்க. நிழலை நான் நிஜம் என்று பார்த்த காலம் ஒன்று உண்டுது. ஆனால் இன்னைக்கு பசங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. நடுவர் அவர்களே, உங்ககிட்ட எவ்வளோ புத்தகம் இருக்கு வீட்டில்? உங்ககிட்ட எவ்வளோ புக் இருக்கு?
நிறையா இருக்குது, இன்னும் எண்ணலை நான்.
நிறைய எவ்வளோ? இல்லை, இப்போ 2000 புக்கே நீங்கள் கையில் சுற்றிக்கிட்டு வந்துடுவீங்களா பட்டிமன்றத்துக்கு?
எப்படியும் ஒரு 2000 3000 புத்தகம் இருக்குது. முடியாது.
ஆனால் இன்னைக்கு இந்த கிண்டில்னு ஒரு சின்ன ஒரு பழக்கம் ஒன்று வச்சிருக்கான். 6000 புக்கு உள்ளே இருக்கு சார். ஒரு காலத்தில் எங்கள் வீட்டு பக்கத்தில் விநாயகன் ஒருத்தர் வருவார். அவர் அந்த ஏரியாலே அவர் ஒருத்தர் தான் முடி வெட்டுவார். ஏன்னா வேற யாரும் வெட்ட மாட்டாங்க. முடி வெட்டுறதுன்னு ஒரு ஆளை நம்ம நாட்டில் வச்சிருந்தான். இந்த விநாயகத்தோடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, முடி வெட்டிட்டு நான் எழுந்துக்கும் போது இரா அப்படி அப்படி அப்படி, அதாவது அவர் ஒர்க்கு பர்ஃபெக்ஷன் காட்டுறாராம், அப்போ தான் கரெக்டாக காசு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஒரு காலத்தில் இந்த ஜாதிக்காரர் தான் முடி வெட்டுறேன். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுங்க? ஹேர் டிசைனர், ஹேர் ட்ரெஸ்ஸர், எல்லா ஜாதிக்காரனும் ஒரு பிரான்ச் வச்சிருக்கான். என்னென்ன கேட்டா சார் முடி வெட்டுறதா தப்பு இல்லைங்க, இது ஒரு கலை, it's art. தனியாக பிரான்ச் வச்சிட்டானே, எல்லாரும் சம்பாதிக்கிறானே, சாதியை ஒழிச்சிருக்கோம். ஒரு காலத்தில் உங்கள் பேருக்கு பின்னால் சாதி இருந்தது. இன்றைக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு பின்னால் எங்கள் பிள்ளைகள் படித்த படிப்பு இருக்கிற ஞாபகத்தை வச்சுங்க. நாங்கள் இன்றைக்கு வாழுகின்ற வாழ்க்கையை மாற்றி அமைச்சிருக்கோம். ஒன்றே ஒன்று சொல்லி நான் நிறைவு செய்கின்றேன். நான் சின்ன வயசுல நான் ஸ்கூலில் படிக்கும்போது சத்துணவு சாப்பாடு சாப்பிட்றேன். எங்கள் ஸ்கூலில் வந்து பெல் அடித்தோன்னா ஓடி போய் அந்த லைனில் போய் நிற்கணும். ஒரு இலை பக்கத்து கடையில் இலையை வாங்கிட்டு வந்து லைனில் நிற்பேன். வெள்ளை சாப்பாடு போடுவாங்க, மேலே கத்திரிக்காய் கலந்த ஒரு சாம்பார் ஊற்றுவாங்க. இது என்னுடைய வாழ்க்கை முறை, நான் வளர்ந்த விதம். ஆனால் இன்னைக்கு என் பையன் சாப்பிட்றான், சத்துணவு சாப்பாடு சாப்பிட்றான், 5 முட்டையோட சாப்பிட்றான். எங்கள் அண்ணனோட பையன் வீட்டிலேருந்து கொண்டு போகிறான். எங்கள் இன்னொரு அண்ணன் பையன் கொண்டு போய் அண்ணனே ஊட்டுறாரு. வாழ்க்கை முறை மாறிடுச்சு சார். நீங்கள் திரும்ப திரும்ப அப்போ அப்போ அந்த காலத்தில் அந்த காலத்துலன்னு பழைய பஞ்சாங்கத்தை பேசி பேசி நிகழ்கால சந்தோஷத்தை குலைத்து விடாதீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.